Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இப்ப ரஜினிகாந்தை பயன்படுத்த போகிறதா பாஜகங்கிற ஒரு கேள்வி வருது.
அண்ணாமலை தலைவர் ரஜினின்னு பேசுறது ஆயிரம் அர்த்தம் இருக்கு அதுல.
இல்ல அதுதான், அதுல ஒரு அர்த்தம் அரசியல் அர்த்தமா எடுத்துக்கலாமான்னு கேக்குறேன் நான். இல்ல சார், இப்ப இந்த மாதிரி சூழல்ல திமுகவுடைய கூட்டணி உடைகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
இவங்க யாருக்குமே செல்வாக்கு கிடையாதுங்க. இன்னொருத்தர் ஜெயிக்க வைக்க செல்வாக்கு இவங்க யாருக்குமே கிடையாதுங்க.
அப்ப இந்த பிளவுபட்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய கட்சிகளை ஒன்றிணைக்கிற வேலையை ஸ்டாலின் எடுத்துட்டாரா?
கூட்டத்தை வச்செல்லாம் யாரும் இல்ல. சன்னி லியோனுக்கு கூட்டம் வருது, நயன்தாராவுக்கு கூட்டம் வருது, எல்லாத்துக்கும் கூட்டம் வரும். கூட்டம் ஓட்டா வந்தா நீ பேசு. 26 சீமாட்ட இருந்து பிரிஞ்சு வந்தவங்க எல்லாம் சீமான் RSS காலு RSS காலுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி விஜயும் வந்து பிடிஎம் கிடையாது. ஒவ்வொருத்தரும் தாங்கள் வளர்றதுக்கு முக்கியத்துவம் எடுத்து போறாங்க.
சொன்ன மாதிரி எடப்பாடி இந்துத்துவாவை கையில எடுத்தா அது ஆபத்தா முடியாதா? சார் வணக்கம் சார்.
வணக்கம் யாசர், வணக்கம் பிடி வாய்ஸ் நண்பர்களே.
2026 தேர்தல் முடிவுக்கு அப்புறம் திமுக வெர்சஸ் பாஜகங்கிற அந்த கருத்தை நிலைநிறுத்த தான் பாஜக முயற்சி செஞ்சுட்டே இருக்காங்க. ஆனா இது தொடர்ந்து தோல்விகளே பாஜக தொடர்ந்து சந்திச்சுட்டு இருக்கு.
ஏம்பா எனக்கு அதை பற்றியெல்லாம்
அது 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 வந்து நடக்குமா நடக்காதாங்கிறதானே இப்ப.
யாசர், எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லப்பா. இங்க எவன் எம்எல்ஏ ஆகிறான் எம்எல்ஏ ஆகலாம் எனக்கு கவலை இல்லப்பா. ஆகிறவங்க ஆகட்டும், அது நான் ஒன்றும் எதிரும் இல்லை. நயினார் ஆகட்டு, தமிழிசை ஆகட்டு, பொன்னார் ஆகட்டு, யார் வேணாலும் ஆகட்டு. அப்ப வானதி சௌதரி அவங்க தியாகங்கள் பெருசு, அதெல்லாம் நான் வரல. 29 மோடிக்கு எது நல்லது அதை நான் மோடிக்கிட்ட சொல்றேன். மோடி அதை எடுத்துட்டு என் ஸ்ட்ராட்டஜி எடுத்துட்டாருன்னா நான் சொன்னது 21ல ஜெயித்த மாதிரி 26லயும் ஜெயிப்பேன். அதுக்கு யார் குறுக்க வந்தாலும் அவங்கள மதிப்பேன், கருத்தை அடிப்பேன், அவ்வளவுதான்.
சார், இப்ப திரு அண்ணாமலை அவர்கள் வந்து ரஜினியை வந்து அடிக்கடி மாசம் மாசம் சந்திக்கிறதுங்கிற ஒரு இயல்பான சந்திப்புன்னு சொல்லிட்டாரு. ஆனா இத்தனை நாளா அது செய்தியா வரல. இப்ப இந்த தேர்தல் சமயத்துல மட்டும் செய்தியா வருது. அப்ப ரஜினிகாந்தை பயன்படுத்த போகிறதா பாஜகங்கிற ஒரு கேள்வி வருது. இன்னொரு பக்கம் இதே அண்ணாமலை விஜயுடைய கருத்துக்கு வரவேற்பு கொடுக்குறாரு.
இப்ப ரஜினிகாந்த் ஸ்டாலின் ரொம்ப நெருக்கமா இருக்காரு. 2000 இப்பவும் வெளிப்படையா சொல்றேன், 2021 ரஜினிகாந்த் அறிக்கை உடனே எப்படி ஓட்டு போடுறதுன்னு சொல்லும் போது நான் தான் அண்ணன்கிட்ட சொன்னேன், டிவிலையும் சொல்லிட்டு தான் அது சொன்னேன். ஸ்டாலின் உங்க ஃப்ரெண்டுன்னு, நீங்க தான் நம்ம தான் வேண்டாம் அரசியல்னு முடிவு பண்ணியாச்சு. அப்புறம் ஸ்டாலினுக்கு எதிராக யாரோ சொன்னான்னு யானே அறிக்கை விடுறீங்க வேண்டான்னு சொன்னேன். அந்த அறிக்கை விட சொன்னது என் மதிப்புக்கு மரியாதை கூடிய குருமூர்த்தி சார் தான், சத்திரியம் குருமூர்த்தி தான். நான் வேண்டாம் ரஜினிக்கு நன்மைன்னு சொன்னது நான் தான். இன்னைக்கு 4.5 வருஷம் வந்து ரஜினிக்கு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை ஸ்டாலின் கொடுக்கிறாரு. ஸ்டாலினை பயக்காம ரஜினி மூவ் பண்ணுன்னு நான் சகாதேவங்க, ரஜினி அண்ணனுக்கும் தெரியும். ரஜினி அண்ணனுக்கு எது நல்லதோ அதை தான் சொல்லுவேன். நீங்க ஸ்டாலின் மேல உள்ள இதுக்கு ஒருத்தர் வந்து அறிக்கை விடுன்னு சொல்லும் போது தேவையில்லை அந்த அறிக்கைன்னு சொல்லி அண்ணனை அறிக்கை விடாம பண்ணதுல என் பங்கு பெரும் பங்கு, அது சொல்லி தான் அதை செய்தேன்.
அது விட மாட்டாருன்னு கூட சொன்னேன், அதுல தெரியும். இப்பவும் அவர் திமுக சைடு நல்ல நெருக்கமா தான் இருக்கிறாரு, நல்லா தான் இருக்கிறாரு ஸ்டாலின். பட் அண்ணாமலை தலைவர் ரஜினிங்கிற அண்ணாமலை தலைவர் ரஜினின்னு பேசுறது 1000 அர்த்தம் இருக்கு அதுல.
இல்ல அதுதான், அதுல ஒரு அர்த்தம் அரசியல் அர்த்தமா எடுத்துக்கலாமான்னு கேக்குறேன் நான்.
போக போதான் தெரியும். இது எனக்கு தெரியும் அண்ணனோட இதுல சீமானும் அண்ணனும் நான் சந்திக்கும் போது என்னங்கிறதையும் எல்லாம் நாம் சொல்ல முடியாது. இந்த பொசிஷன்ல தலைவர் ரஜினின்னு அண்ணாமலை சொல்றதுல 1000 அர்த்தம் இருக்கு. அண்ணாமலை பல ஆப்ஷன்ஸை கிரியேட் பண்ணி திறம்பட பொலிட்டிக்ஸ் பண்றாரு. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்.
அதுதான் இப்ப அண்ணாமலை வந்து என்ன செய்ய போகிறாருங்கிற ஒரு கேள்வி வருது. அதே அண்ணாமலை விஜயை ஆதரித்து சில அவருடைய கருத்துக்கு உடன்பட்டு போறாரு
விஜய் எடப்பாடிட்ட போய் விழுந்துடக்கூடாதுன்னு அண்ணாமலையும் தினகரனும் தெளிவா இருக்கிறாங்க.
எடப்பாடிட்ட. சார் இப்ப அதே போல சார், இது ஒரு பக்கம் இருந்தாலும் திமுக கூட்டணி வலுவா இருக்குன்னு நீங்களே நிறைய இடத்துல பதிவு செஞ்சிருக்கீங்க.
45% வாக்குக்கு மேல எடுப்பாங்க.
இப்ப அதுதான் பதிவு செஞ்சிருக்கீங்க. ஆனா காங்கிரஸ் வந்து முன்னாள் தலைவர் வந்து அழகிரி வந்து சொல்லியிருக்காரு என்னன்னா, இந்த மாதிரி வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணுங்கிறதுல நாங்க உறுதியா இருக்கோம், எத்தனை நாட்களுக்கு தான் இப்படி கூட்டணி அவங்க கொடுக்குற சீட்ல நிக்கணுங்கிற ஒரு கருத்தை பதிவு செய்யறாங்க. இதை நம்ம எப்படி பாக்குறது? அந்த கூட்டணிக்கு பாதிப்பா?
ப்ரப்போஸ் பண்ண ஒரு கேண்டிடேட்டை எதிர்த்து நம்பிக்கை துரோகமா எதிர்த்து ஒர்க் பண்ணி வந்த ஒரு கட்சி, எமர்ஜென்சியை கொண்டு வந்த கட்சி, போபர்ஸ் ஊழல் கொண்டு வந்த கட்சி, சோனியா காந்தி தலைமையில் உள்ள கட்சி அப்படியே திமுக வெளியே போய் மண்ணா போயிட்டுன்னா ரொம்ப சந்தோஷம்.
ம் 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 ம்
அதை சோனியா பண்ணுங்க, ராகுல் பண்ணுங்க, உங்களை கும்பிட்டு கேட்டுக்கிறேன், உடனே பண்ணி முடிங்க, உங்களுக்கு ஓட்டே கிடையாதுங்க.
ம் ம் ம்
அந்த காம்பினேஷன் கமிஷன்ல ஜெயித்துட்டு இருக்கீங்க, வெளியே வந்தீங்கன்னா காலி ஆயிடுவீங்க.
ம்
அப்பா வாங்கப்பா, உங்களை அதுக்கு தான்ப்பா எதிர்பார்க்கிறேன்.
ம்
2014 போன மாதிரி வீணா போங்க, எதிர்பார்க்கிறேன்பா.
ம் இல்ல ஒருவேளை அப்படி நடந்துச்சுன்னா திமுகவுக்கு பாதிப்பு இல்லை, காங்கிரஸ் வெளியே போனாலும்.
காங்கிரஸ் சுத்தமா காலி ஆயிரும். மோடியும் நாங்களும் அதுக்கு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
இல்ல அதே போல சார், இப்ப இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தென் தமிழகத்துல ஒரு ப்ரோக்ராம் வைக்கிறாங்க. அதுல சண்முகம் சொல்றாரு, தொழிலாளர்களுடைய விரோத போக்கை வந்து திமுக கடைபிடிக்குதுன்னு அவரும் ஒரு பக்கம் கருத்து வைக்கிறாரு. ஒரு பக்கம் விசிகாவுடைய தொண்டர்கள்லாம் குமர்றாங்களே, அது ஒரு ரெஸ்பெக்ட் இல்லை, இதெல்லாம் இந்த மாதிரிலாம் சொல்றாரு.
எங்க இவங்க யாருக்குமே செல்வாக்கு கிடையாதுங்க, இவங்க யாருக்குமே செல்வாக்கு கிடையாதுங்க,
இப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழல்ல இல்ல சார், இப்ப இந்த மாதிரி சூழல்ல திமுகவுடைய கூட்டணி உடைகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
இவங்க யாருக்குமே செல்வாக்கு கிடையாதுங்க.
ஆ
இன்னொருத்தர் ஜெயிக்க வைக்க செல்வாக்கு இவங்க யாருக்குமே கிடையாதுங்க.
ஆ ஆ
கம்யூனிஸ்ட் 6.5% எடுத்த கட்சிங்க.
ம் ம்
மதிமுக 0.9% வாக்கு எடுத்த கட்சிங்க.
ம் ம்
புதிய இது விடுதலை சிறுத்தைகள் 0.7 எடுத்த கட்சி.
ம்
காங்கிரஸ்ல கட்சி வசந்தகுமார், விஜய் வசந்துக்கு அப்பா, அவருக்கும் இப்ப கொஞ்சம் ஓட்டு கூடி இருக்கு.
ம்
அவருக்கும் அந்த இவருக்கு திருவள்ளுவர்காருக்கும் கூடியிருக்கு, பாய்க்கும் கூடியிருக்கு, 3 தான் கூடிச்சு.
ம் ம்
இது அவர் தவிர யாருமே டெபாசிட் எடுக்காத கட்சிங்க.
ம் ம்
மீண்டும் அந்த நிலைமையை அவங்க அடைஞ்சா நமக்கு மகிழ்ச்சி தாங்க.
ம் ம்
அவங்க அந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டாங்க, தற்கொலை பண்ண மாட்டாங்க, சும்மா பேசிக்கிடுவாங்க.
ம்
19க்கு முன்ன பேசினாங்க.
இல்ல சார், இப்ப ஏன் அது திமுக கூட்டணியை பலவீனப்படுத்த ஏன் இவங்களே அதை வாய் விடணுங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல?
அது அதிருப்தியாளர்கள். அவர் எந்த பதவியும் இல்லை, ராஜ்யசபா கூட அவரும் இல்லை.
ம் ம்
இன்னொருத்தர் மயிலாடுதுறைக்குல அவர் எம்பி டிக்கெட்டு சத்திரியன் சுதாவுக்கு கிடைச்சதுல திமுக காரணம்னு நினைக்கிறாங்க, அவர் அடிபட்டு போனதில்ல.
ம் ம் ம்
ஸோ இப்படி அங்கங்க காங்கிரஸ்ல அதிருப்தி. காங்கிரஸ் கலாச்சாரம் அப்படித்தானே. அப்படி போயிட்டாங்கன்னா நல்லதுங்க, போயிட்டாங்கன்னா இதோட மண்ணா போயிருவாங்க சுத்தம்.
சார் இப்போ இல்ல காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் இருந்துச்சுன்னா விசிகாவும் அதிருப்தியில இருக்குங்கிற ஒரு கருத்தை வைக்கிறாங்கல்ல.
எங்க விசிகாவுக்கும் ஓட்டு கிடையாதுங்க. ஒரு காம்பினேஷன்ல ஜெயித்து
இல்ல சார், திரும்ப வந்து சொல்றாரு விசிகா எந்த பக்கம் இருக்கும், நாங்க தான் அதுதான் ஆட்சி அமைப்போங்கிறாரு.
அது அவர் கிளைம் பண்றதுல என்ன இருக்கு?
ம்
0.7% தானே எடுத்தாரு மக்கள் நல கூட்டணியில. டேட்டா தானே சொல்லுது, டேட்டா அதை தானங்க சொல்லுது.
இல்ல சார், இது பலவீனமா இல்ல பலமா திமுகவுக்கு இவர்கள்லாம் போனா?
இது எல்லா காலகட்டத்திலும் அவங்க இருக்கத்தான் செய்யும்.
ம்
காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில இருக்கிறாங்க. ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட், ஏதாவது பேசுவாங்க, கடைசியில சேர்ந்துக்குவாங்க.
ம் இப்போ அதே போல விஜய் வந்து சமீபத்துல சுற்றுப்பயணங்கள்லாம் போய்கிட்டு தான் இருக்காரு. சில மாற்றங்கள், சில அவருடைய பேச்சுக்கள்ல சில மாற்றங்கள் தெரியுது. 10 நிமிஷம் 17 நிமிஷம், இப்போ ஒரு 9 நிமிஷம் 8 நிமிஷம் அந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் விரிவாகுது. நிறைய இடங்கள்ல பாஜகவை டைரக்டா அட்டாக் பண்றாரு, RSSங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. இன்னொரு இடத்துல திமுகவுடைய அனைத்து விதமான அவங்க செஞ்சிருக்காங்களோ செய்யலையோ, ஆனா திமுகவை குறை சொல்லணுங்கிற ஒரு விஷன்ல அவர் பேசுறாரு. நாகையில வந்து சமீபத்துல போனாரு, திருவாரூர்ல போனாரு. ஏகப்பட்ட இஸ்லாமியர்கள், ஏகப்பட்ட கிறிஸ்துவர்கள் நிறைய கிஃப்ட் எல்லாம் கொடுத்ததை நம்மளே பார்க்க முடிஞ்சு செய்தியில. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஸ்டாலின் வந்து எஸ்டிபிஐ, ஜவாஹிருல்லா, காதர் மொய்தீன் இவங்கெல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரே மேடையில உட்கார வச்சுட்டாரு. இந்த கேம் எப்படி சார் மாறப்போகுது?
பிஜேபியின் பி டீம் அல்ல. விஜய் கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குக்கு முயற்சி பண்றாரு, அது அவர் உரிமை.
ம்
ஜோசப் விஜய் சிஏஏ எதிர்ப்புன்னு ஒரு அறிக்கை விட்டாரு. 39 திமுக எம்பில ஒருத்தன் கூட வெத்து வேட்டு செல்லாத நோட்டு விஜய் உன்னை வச்சு எங்களுக்கு ஒண்ணும் இல்லை, உன்னோட சிஏ எதிர்ப்பை வச்சு நாங்க ஒண்ணும் ஜெயிக்கலன்னு இவரோட சிஏ எதிர்ப்பை தூசா மதிச்சு மருந்துக்கும் பொருட்படுத்தாம காங்கிரஸ்காரன் 10 பேர் ஜெயித்திருக்கான்.
ம் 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 ம்.
நவாஸ்கனி ஜெயித்திருக்கிறாரு, விடுதலை சிறுத்தைகள் 2 பேர் ஜெயித்திருக்கிறான். எவனும் இவரோட சிஏ எதிர்ப்பு ஒரு பொருட்டாட்டே எடுக்கல. தம்பி தள்ளி போய் ஓரமா விளையாடுன்னு தான் சொன்னாப்புல. அது வந்து மோடி மேல அவருக்குள்ள வன்மம், காழ்ப்புணர்ச்சி. மோடி பிஎம் இருக்காததே பிடிக்காத அளவுக்கு இழிவான ஈனத்தனமான எண்ணம் கொண்ட நபர்கள் தான் அவர் கூட இருக்காங்க. அந்த ஈனத்தனமான எண்ணம் கொண்ட நபர்களோட ஒரு பேச்சு சீமான் முன்னாடி இருந்து நடந்ததுனால தப்புனாங்க. அந்த அளவுக்கு மோடி மேல வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் கொண்ட ஒரு கூட்டம். மோடி எதிர்ப்பாளர்கள் தான் அவங்க, எனக்கு அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. அதனாலதான் சிஏ எதிர்ப்புங்கிற நிலைப்பாட்டை 24ல சொன்னாங்க. இப்போ வக்போர்டு மேட்ரு அது அதுல சீர்திருத்தம் கொண்டு வர்றதுக்கும் அதுல முஸ்லீம் பெண்களுக்கு ஆதரவாட்டு சில சரத்துக்கள் எல்லாம் கொண்டு வர்றதுக்கும் பண்றதுல அதுக்கு எதிராட்டு அந்த மதவாதத்துக்கு ஆதரவாக தான் நிற்கிறாப்புல விஜய். பி டீம்ங்கிறத நான் ஏத்துக்கல. திமுக பொறுத்தவரை முஸ்லீம் கிறிஸ்டின்ஸ் ஓட்டு பிரிஞ்சிருமோங்கிற அச்சத்துல அதை பி டீம்ங்கிறத பரப்புரையை பண்ணலாப்புல. அது ஏன்னா அதுக்கு பொறுப்பு கிடையாது. திமுக காரங்க அவங்களுக்கு அச்சம் இருக்கலாம். பட் அவர் திரும்ப மைக் படத்தை போட்டாரு. சிஏ எதிர்ப்ப கடைவிரித்தேன் கொள்வார் இல்லைன்னு யாரும் கண்டுக்காததுனால மைக் படத்தை போட்டாரு. அப்ப சீமான் வந்து தம்பி எனக்காக தான் போட்டாங்கிற வார்த்தையை சொல்லியிருக்க கூடாது. அவர் வந்து தம்பி தான் சொல்லணும் எதுக்கு போட்டான்னு. விஜய் வியாபாரத்துக்கு தான் போட்டார். உலக தமிழர்கள் மத்தியில சீமான் மேல பற்றுதல் கொண்டவங்க, பிரபாகரன் மேல பற்றுதல் கொண்டவங்க, பிரபாகரனுக்கு பிறகு சீமான் தமிழர் தலைவன் உலகம் ஃபுல்லா இருக்கக்கூடிய தமிழர்கள் மத்தியில தமிழர் தலைவன் பிரபாகரன் பிறகு சீமான் தான் நினைக்காங்க. உங்க தமிழ்நாட்டு சீஃப் மினிஸ்டர் இல்ல அந்த இடத்துக்குள்ள, அவரும் அதுக்கு போட்டி போடல கலைஞர் மாதிரி. ஸோ அந்த வீவர்ஸ் வந்து தன் படத்தை பார்க்கணுங்கிறக்காக தான் மைக்கை போட்டாரு. மைக்கை போட்டும் சீமான் உள்ளதிலே குறைஞ்ச வாக்கெடுத்தது 55% கிறிஸ்தவ முஸ்லீம்கள் உள்ள கன்னியாகுமரியில தான் 5% ஓட்டு எடுத்தார். மற்ற எல்லா இடத்திலும் 8, 11, 9. கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் வந்து RSS எதிர்ப்புல தான் ஓட்டு போடுவாங்க. ஆனா விஜய்க்கு போட்டுருவாங்களோங்கிற அச்சம் திமுக தரப்புக்கு வந்துட்டு, விஜய்க்கு போடணுங்கிற ஆசை ஒரு சில தரப்புக்கும் வந்துட்டு இருக்கு.
இல்ல சார், இப்ப அதுதான் சார் பொதுவான அந்த பிளானை தான் வந்து திமுக எக்ஸிக்யூட் பண்ணுதாங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன்னா இப்போ சீமான் வந்து சமீபத்துல இஸ்லாமிய மேடைகள்ல உங்களால பார்க்க முடியும், உங்களுக்கு தெரியாத தகவல் எதுவும் இல்லை. விஜய் ஒரு பக்கம் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா பேசக்கூடிய ஒரு பிரச்சாரத்தை பார்க்க முடியுது. எடப்பாடி ஆண்ட்ரோடு அவரு கஞ்சா போதை இந்த பிரச்சாரத்தை தான் முன்வைக்கிறாரு. ஆனா ஸ்டாலின் அதுதான் இப்ப ஸ்டாலின் இல்ல, அதுதான் நான் இப்ப கேட்க வரேன்.
எடப்பாடி இந்துத்துவா எடுப்பார், எடப்பாடி இந்துத்துவா எடுப்பார்
அதே போல இப்ப ஸ்டாலின் பாத்தீங்க அப்படின்னா எஸ்டிபிஐக்கும் ஜவாஹிருல்லாக்கும் கொள்கை அளவுல இஸ்லாமிய அமைப்புகள் ஒன்று சேராது. ஆனா அவர் ஸ்டாலின் மேடையிலே ஒரு வார்த்தையை விடுறார், இப்ப இருக்கிற மாதிரி உங்களுடைய ஒற்றுமை எனக்கு தேவைங்கிற ஒரு கருத்தை பதிவு செய்யறாரு. அப்ப இந்த பிளவுபட்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய கட்சிகளை ஒன்றிணைக்கிற வேலையை ஸ்டாலின் எடுத்துட்டாரா?
கண்டிப்பா. மக்களவையில கிடைச்ச 90% இஸ்லாமியர் ஓட்டு மீண்டும் அவருக்கு ஸ்டாலினுக்கு வேணும்னு எதிர்பார்க்காரு. அதனாலதான்
இல்ல, அதுதான் இவர்களை ஒரு அணியில நிப்பாட்ட முயற்சி எடுத்துட்டாரு.
முயற்சி தானே செய்வாரு. என்ன மையமா வச்சு சீமான்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்தவங்க எல்லாம் சீமான் RSS ஆளு RSS ஆளுன்னு சொல்றாங்க.
ம் ம்
அதுவும் இல்ல. அதே மாதிரி விஜயும் வந்து பிடிஎம் கிடையாது. ஒவ்வொருத்தரும் தாங்கள் வளர்றதுக்கு முக்கியத்துவம் எடுத்து போறாங்க. இவரை வந்து இந்த ஸ்டாண்ட் எடுக்கலைன்னா கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டே வராது விஜய்க்கு.
ம்
கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டெல்லாம் வந்தாதான் ஒரு நல்ல பர்சன்டேஜை காட்ட முடியும்.
ம் ம் இப்ப நீங்க சொன்னீங்க, இப்ப ஸ்டாலின் வந்து இந்த சிறுபான்மையினர் வாக்குகளை அறுவடை செய்ய எல்லா பிளானும் எக்ஸிக்யூட் பண்றாரு.
அதற்காக விஜய் முயற்சி பண்றார்
ஆனா இப்ப நீங்க சொன்ன மாதிரி எடப்பாடி இந்துத்துவாவை கையில எடுத்தா அது ஆபத்தா முடியாதா?
சார். அவருக்கு அதை எடுத்துதான் சார் தீரணும் அந்த இடத்துக்குள்ள. நீங்க விஜய் ஒரு திமுக எதிர்ப்புல நிற்கிறாப்புல, சீமான் ஜாதி அடிப்படையில எடப்பாடியால பிரயோஜனம் இல்லாத ஜாதியெல்லாம் எடுக்கிறாரு. நீங்க முத்துராமலிங்க தேவர் சொன்னதும் அவர் பாரதியாரையும் வஉசியும் சொல்றாரு. நீங்க தேவருக்கு ஏற்பாடு சொன்னதும் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன்னு சொல்லும் போது முதுகெலும்பில்ல பழைய அரசியல் விமர்சகர்கள்னு சொல்றவங்களுக்கு உண்மையும் இக்னரண்டா இருக்கானா முதுகெலும்பற்ற கோழைகளா இருக்கான்னு தெரியாது. நான் உண்மையை சொல்றேன், நேர்மையா சொல்றேன், நியாயத்தை சொல்றேன், எந்த இடத்துலயும் சொல்றேன். ஐயா பசும்பொன் தேவர் வள்ளலாருக்கு இணையானவர், அது எனக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது. ஐயா தேவர் மேல பொய் வழக்கு தான் போடப்பட்டது. பட் எடப்பாடிக்கு ஜாதி அரசியல சீமான் முறியடிச்சு தான் மேல வந்துட்டு இருக்கிறாரு. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது 1% இருந்த சீமான் 8.2 வந்திருக்காருன்னா இப்ப நான் வன்னியர்கள் மத்தியில சீமான் ஏறுறாரு எடப்பாடி இரட்டால ஓட்டுல. தென் மாவட்டத்துல நாடார், முத்தரையர், யாதவர், தேவேந்திர குல வேளாளர்கள் மோடி பிரதமர் ஓட்டு போட்டவன் சீமானுக்கு ஓட்டு போட போறான். அதே மாதிரி நான் வேளாளர் கொண்ட மத்தியிலும் சீமான் ஏறுறாப்புல. இது நடக்கும்போது ஜாதிய முரண்பாட்டுல சீமான் வளரும் போது ரெண்டு ஜாதி கட்சியா எடப்பாடி கட்சி போயிட்டு நம்ம அடிக்கும் போது அவர் அந்த ஜாதிய முரண்பாட்டை களையிறதுக்கு இந்துத்துவாவில தானே அவர் தாக்கு பிடிக்க முடியும். அவர் இந்துத்துவா இருப்பாரு.
அது திமுகவுக்கு ஃபுல் முழு பலமா போயிடும் ம்
சார். அவர் நிக்கணும் இல்லையா? அவருக்கு சீமான் த்ரெட்டும் இருக்குது.
ம்
சீமான் கிட்ட முக்குலத்தோர் இல்லாத விளவங்கோட்டுல 4வது போயிருக்கிறாரு.
ம் ம்
சீமான்கிட்ட அவருக்கும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கிடையாது, இவருக்கும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கிடையாது.
ம்
புதுச்சேரியில 4வது போயிருக்கிறாரு.
ம்
விஜய் என்னன்னு தெரியாது, பாம்பா பழுதான்னு தெரியாது.
ம்
ஒரு பெரிய போக்கஸ், ஒரு ஏட்டு சொரக்கா பெருசா பேசப்படுது, பிம்பம் ஊதி பறக்க விடப்படுது.
ம் ம்
ஒரு முறை பொன்ராஜி, ரங்கராஜ் பாண்டே, சந்திரன் புதுச்சேரி போன்றவங்க எல்லாம் ஊசி வச்சு குத்துனாலும் நானும் குத்துனாலும் பிம்பம் பறக்க விடப்படுது.
ம்
அப்ப இதெல்லாம் எதிர்கொண்டு அவர் தன்னோட வாக்கு வங்கியை காப்பாத்துறதுக்கு இந்துத்துவா தானே அவருக்கு இது.
ம் ம்
அதனால தானே HRMC பணம் வந்து கிறிஸ்டின் முஸ்லீம் பிள்ளைங்க படிக்கிற மாதிரி பண்ணக்கூடாது, இந்துக்கள் போடக்கூடிய காணிக்கைன்னு ஒருக்கா பேசினாரு.
ம் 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 ம்
சீட் ஷேரிங் முடியல, கூட்டணி இன்னும் இதாகல.
ம்
அண்ணாமலை சில நகர்வுகளை பண்றாரு, எங்க ஆர்டி டீம் சில நகர்வுகளை பண்றோம்.
ம் ம் ம்
சோ அதனால வந்து அவர் முடிவுக்கு வரதுக்கு நிற்காரு. அவர் சமத்தர் தான், கில்லாடி தான். அவர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணல, அண்டர் எஸ்டிமேட் பண்ணல.
ம் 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 சார், இப்போ அதுதான் நான் ஒரு பர்சனலான ஒரு கேள்வியை நான் கேட்டுக்கிறேன்.
அடிச்சு வெளுத்து தள்ளிட போறாரு.
இப்போ பாஜக இருக்கக்கூடிய சிலரா இருக்கட்டும், அதிமுக இருக்கக்கூடிய சிலரா இருக்கட்டும், திமுக இருக்கக்கூடிய விமர்சகர்களா இருக்கட்டும், சில ஆடியன்ஸா இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், கேட்கக்கூடிய கேள்வி, இவர் எந்த அடிப்படையில சீமானை பாஜக முதல்வர் வேட்பாளர் அறிவிச்சிரும்னு ரவீந்திரன் பேசுறாருங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
The battle is fought in the mind of Edappadi Palaniswami. Edappadi Palaniswami மனசுக்குள்ள நான் ஃபைட் பண்றேன்.
ம்
சத்திரம் குருமூர்த்தி எடப்பாடி பழனிசாமியை தூக்கி போடும் போது நம்ம டீம் தான் மோடி கிட்ட ப்ரிவேல் பண்ணி இப்போ நம்ம
ம் இல்ல, அதுதான் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, விஜய்க்கு வராத கூட்டம் கூட சீமானுக்கு வரலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்களே sir.
Battle is fought in the mind of Edappadi Palaniswami.
ம்
Seeman untest, இவரு விஜய் அன்டெஸ்டட் not proved.
ம்
சிவாஜிக்கும் கூட்டம் வந்து ஓட்டு வரல, விஜய்க்கு ஓட்டு வந்துட்டுனா ஒத்துட்டு போறேன்.
ம்
கூட்டத்தை வச்செல்லாம் யாரும் முடிவு பண்ணல, கூட்டத்தை வச்செல்லாம் யாரும் இல்ல.
ம்
சன்னி லியோனுக்கு கூட்டம் வருது, நயன்தாராவுக்கு கூட்டம் வருது, எல்லாத்துக்கும் கூட்டம் வரும். கூட்டம் ஓட்டா வந்தா நீ பேசு, 26 மே மாசம் பேசு.
ஆ
அதுவரை பேசாதது பொறாமை, அதுக்கு முன்ன பேசுறது பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, நயவஞ்சகத்தனம், இது எரிச்சல்.
ம் ம்
சீமான் 8.3 எடுத்து சாதிச்சுட்டானே தேர்தல் ஆணையம் சொல்லிட்டேங்கிற வைத்தறிச்சல பேசுறது. அந்த வைத்தறிச்சல் பேர்வழிக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட முடியாது.
ம்
நீ 26ல ரிசல்ட்டை பார்த்துக்கிட்டு என்ன வந்திருக்கோ அதை நீயும் ஒத்துட்டு போ, நானும் ஒத்துக்கிட்டு போறேன். கூட்டத்தை வச்செல்லாம் பேசாத.
ம்
அந்த கூட்டமே செட்டப் கூட்டம்னு பொன்ராஜ் அடிச்சுட்டாரு.
ம்
சந்திரன் ராஜா புதுச்சேரியில இருந்து அடிக்கிறாப்புல.
ம்
ரங்கராஜ் பாண்டே தம்பிக்கு மேல நான் விமர்சனம் பண்ணுவேன், தம்பி கரெக்டா சொன்னா தம்பி இதுல பாராட்டிடுவேன், பாராட்டிட்டு இருக்காப்புல.
ம்
சோ அதை தள்ளி போடுங்க, நிரூபிச்சா பேசுங்க.
ம்
24ல நின்னு நிரூபிச்சிருப்பாருன்னா அது ஓட்டு. இப்ப 0% தான்.
ம் ம் ம்
தேர்தல் ஆணையத்துல விஜய்க்கு பொசிஷன் என்ன? சீமான் எடப்பாடியை பலவீனப்படுத்தி 8.3க்கு 2க்கு வந்துட்டாரு.
ம் ம் ம்
இன்னும் எடப்பாடியை பலவீனப்படுத்தி மேல ஏறுவாருங்கிறதான் முத்துராமலிங்க தேவர் ஏர்போர்ட்டு, பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் ஏர்போர்ட்டும் பாரத ரத்னா முத்துராமலிங்க தேவருக்கு சொல்லும் போது இவரு கூடவே பாரதியாரையும் வஉசியும் கொண்டு கொடுக்கலதான் தென் மாவட்டத்துல லட்சக்கணக்கான ஓட்டு டிஃபரன்ஸ்ல 2026ல எடப்பாடியை தாண்டுவார் சீமான்ங்கிறது கடந்த காலத்தின் உண்மையின் நிலை கொண்டு டேட்டா கொண்டு நான் பேசுறேன்.
ம் ம் ம்
கலைஞ்ச முறை 30,000 ஓட்டு அதிகம் இருக்கிறாரு. இப்போ பண்ண தப்பால லட்சக்கணக்கான ஓட்டுல போறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்ப என்ன நடந்தாலும் வந்து சீமானுடைய ஆதரிக்குங்கிற பேச்சு வந்து நிறுத்த போவதே இல்லை Ravindran duraisamy.
இல்ல, டேட்டாவோட தானே சொல்றேன். நடந்த விஷயத்துல எவன் மறுக்கிறானோ அறிவு நாணயமற்றவன். 30,000 ஓட்டு அதிமுகவோட சீமானுக்கு அதிகமா இல்லையா? எடப்பாடி பழனிசாமி நிலைப்பாட்டுல இருந்து பல்டி சாமியா இருக்காரா இல்லையா? சீமான் இன்னைக்கு நிலைப்பாட்டுல இருக்காரா இல்லையா? நான் தான் நிலைப்பாட்டை மாத்தி சீமான மோடி கிட்ட ஆஃபர் வாங்கி தரேன், அக்செப்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அடுத்து விக்கிரவாண்டியில வன்னியருக்கு பயந்து எடப்பாடி ஓடினாரா இல்லையா? சீமான் சுத்த வீரனா நின்னான்னு நான் வன்னியர் சீமான போடுறாங்களா இல்லையா? ஈரோடு கிழக்குல தனக்கும் சீமானுக்கும் வித்தியாசம் இருக்காதுன்னு எடப்பாடி ஓடினாரா இல்லையா?
அதாவது சார், அப்ப சீமான் வந்து சில இடங்கள்ல சொன்னாரு, பாஜக வந்து என்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு முயல்றாங்கன்ட்டு. அந்த உங்கள் மூலியமாவா?
டெல்லியில இருந்து ஒரு சீக்கிய அதிகாரியே வந்தாரு. வந்ததுமே சீமான் நான் தனிச்சு தான் இருப்பேன், தனிச்சு தான் இருப்பேன், தனிச்சு தான் இருப்பேன் 7 நிமிஷம் பேசினாரு. அந்த அதிகாரி என்ன சொன்னாருன்னா,
இல்ல அந்த ஏற்பாடுகள் ரவீந்திரன் செய்ததாங்கிற ஒரு
எல்லாமே வந்து சக்சஸ் ஆனா அதை சொல்லிக்கலாம், இது வெறும் எஃபர்ட்ஸ் தான்.
சரி.
சசிகலா மேட்டர்ல சக்சஸ் ஆனோம், இன்னைக்கும் கிளைம் பண்றோம். மதிப்புக்குரிய சத்திரியன் குருமூர்த்தியை மீறி ஜெயித்தவனு கிளைம் பண்றோம். ஏன்னா நமக்கு டீம் இருக்கு, ஆள் இருக்கான். நம்ம கருத்து மோடிட்டே எடுபடும். மோடி நன்மைக்காக நம்ம பேசுவோம்னு மோடிக்கு தெரியும். ஸ்டாலின் மேலோட அரிப்புக்கு பேசுறோம் வேற, மோடி நன்மைக்காக பேசுறோம் வேற. புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
எதையுமே நம்ம வெளிப்படையா பேசக்கூடிய ஆளு தாங்க. இது வந்து எஃபர்ட்ஸ். சீமானே சம்மதிக்கலையே, சீமான் சம்மதிச்சாதானே இது மெட்டீரியலைஸ் ஆகும்.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தம்பி நன்றி சார்.
நன்றி.